அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உலக மனிதர்கள் அனைவரின் மீதும், உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகள் உயிர் வஸ்துக்கள் அனைத்தின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அன்பும் நிறைத்து நிலப்பமாக என்றென்றும் நிலவட்டுமாக. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நமது துஆவினுடைய வகுப்பில் நாம் பார்க்கக்கூடிய துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. அது மாத்திரமல்லாமல் ஏனைய சகோதர சகோதரிகள் கேட்ட ஒரு துஆ, ஒரு வார்த்தை, ஒரு திக்ர், ஒரு கலிமா, என்னவென்றாலும் அதற்கு நாம் சொல்லலாம். என்ன வார்த்தை, என்ன திக்ரு அப்படின்னா, அந்த வார்த்தையை சொல்வதின் மூலமாக அல்லாஹ்வினுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வார்த்தையை சொல்வதின் மூலமாக அல்லாஹ் உங்களை கருணை பார்வை கொண்டு பார்ப்பான். அந்த வார்த்தையை சொல்வதின் மூலமாக நீங்கள் கேட்கும் துஆக்களை அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். அந்த வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் மட்டும் உபயோகிக்கவில்லை, அல்லாஹ்வின் தூதர் மட்டும் பயன்படுத்தவில்லை. மாறாக அல்லாஹ்வின் தூதருக்கு முன்னால், பெருமானாருக்கு முன்னால் வந்த எல்லா நபிமார்களும் பயன்படுத்திய ஒரு வார்த்தை, ஒரு கலிமா, ஒரு துஆ. ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை, நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். துஆக்களிலே சிறந்த துஆ எது என்றும், துஆ கேட்கப்பட நேரங்களிலே, கேட்கப்படக்கூடிய நாட்களிலே எது சிறந்த நாள் என்றும் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வார்த்தையை சொல்றாங்க. இந்த ஹதீஸ் திருமதியில பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துஆ கேட்கப்படக்கூடிய நாட்களிலே ரொம்ப சிறந்த நாள் எது தெரியுமா? ஹைரு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துஆ கேட்கப்படக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் எதென்றால் அரஃபாவுடைய நாளில் கேட்கப்படக்கூடிய துஆ. இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்களில் துஆ செய்கின்றோம். தஹஜத்தினுடைய நேரங்களில் துஆ செய்கிறோம், சுபுகினுடைய நேரங்களில் துஆ செய்கிறோம், மக்ரிபினுடைய நேரங்களில் துஆ செய்கின்றோம், சுஜூதில் துஆ செய்கின்றோம், ஜும்மா நேரங்களில் குத்துபாவுக்கு மத்தியில் துஆ செய்கின்றோம். இன்னும் நிறைய நேரங்களில் நிறைய சூழல்களில் நம்ம துஆ செய்கிறோம். அந்த துஆ எல்லாம், அந்த நேரம் எல்லாம் துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம்தான். ஆனால் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களிலே சிறந்த நேரம், சிறந்த நாள் எதென்றால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது அரஃபாவுடைய நாளில்தான். துல்ஹஜ் மாதம் பிறை 9ல் அரஃபா வருதா இல்லையா? அந்த அரஃபாவினுடைய நேரத்தில், அந்த அரஃபாவினுடைய நாளில், அந்த அரஃபாவினுடைய இடத்துல கேட்கப்படக்கூடிய துவா இருக்கிறதே, அல்லாஹ் அக்பர், மிக உன்னதத்திற்கும் புனிதத்திற்கும் உரிய துவா. ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, அந்த அரஃபாவுடைய நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சான்.
அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சந்திக்க வைத்தான். அந்த நாளில்தான் இந்த உலகத்திற்கு சந்ததிகளை தோன்ற வைப்பதற்கான நாளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாளை தேர்ந்தெடுத்தான். அது அரஃபாவினுடைய நாள் தனி ஒரு தலைப்பு. அதை குறித்து விவரிக்க போனால் அதை பற்றி நிறைய பேச வேண்டியிருக்கும். ரசூல்லா சொன்னதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, அரஃபாவுடைய நாள் தான் யாருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால தான் ரசூல்லா சொன்னாங்க, துவா கேட்கப்படக்கூடிய நேரங்களிலே நாட்களிலே சிறந்த நேரம் எது என்று சொன்னால் அரஃபாவுடைய நாள் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, மா குல்து, நான் உங்களுக்கு ஒன்னை சொல்கின்றேன், நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லிக் கொடுக்கின்றேன். ஆனா நானும் அந்த வார்த்தையை உபயோகிக்கின்றேன், நானும் அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றேன். ஒன் நபியூன மின் கபலி, எனக்கு முன்னால் வந்த நபிமார்களும், சொல்ல என்ன சொல்றாங்க பாருங்க, எனக்கு முன்னால் வந்த 1,24,000க்கு மேற்பட்ட நபிமார்களும் இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. நான் மட்டும் ஏதோ பயன்படுத்தலை, எனக்கு முன்னால் வந்த எல்லா நபிமார்களும் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லி கொடுக்குறாங்க. என்ன வார்த்தை? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். ரசூலுல்லாஹி அவங்க சொல்றாங்க பாருங்க, என்ன வார்த்தை தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்கின்ற இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தை தான் ரசூலுல்லாவும் பயன்படுத்தி இருக்கிறாங்க, ரசூலுல்லாவுக்கு முன்னாடி வந்த நபிமார்களும் பயன்படுத்தினாங்க. சரியா? இப்ப இந்த ஹதீஸு திருமதியில இத்தோடு நிறைவு பெறுது. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க ஹஸ்ரத்? இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ்வினுடைய நெருக்கம் கிடைக்கும், அல்லாஹ் உங்களை கருணை பார்வையால் பார்ப்பான், உங்கள் துவாவை ஒப்புக்கொள்வான்னு சொன்னீங்களே, அது இந்த ஹதீஸில் வரலையே அப்படின்னு நீங்கள் கேட்டால், இதற்கு ரிலேட்டடாக இன்னொரு ஹதீஸு நசாயில பதிவு செய்யப்படுகிறது. இது திருமதியில் உள்ள ஹதீஸு. இதுக்கு ரிலேட்டடான ஒரு ஹதீஸ் எங்க பதிவு செய்யப்படுகிறது? நசாயில பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவங்க யாக்கூப் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த ஹதீஸ் என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்கின்ற இந்த வார்த்தையை எந்த ஒரு மனிதர் சொல்றாங்க பாருங்க, முஹ்லிசன் பிஹா, மிக தூய்மையான முறையில் உள்ள தூய்மையோடு யார் அதை சொல்கின்றாரோ, ரூஹுஹு முஸத்திகன் பிஹா கல்புஹு லிசானஹு, அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் மீது அவருடைய உள்ளம் அதை நம்பிய நிலையில் அவர் மொழியணும். லா இலாஹ இல்லல்லாஹுக்கு நான் அர்த்தம் சொல்லுவேன் பின்னாடி. அர்த்தம் சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், யார் இந்த வார்த்தையை சொல்லும்போது மனதால் நம்பி நாவால் மொழிகின்றாரோ அவருக்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்லா ஃபுத்திகலஹு அபுவாபு சமாஇ, அவருக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்தினுடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து விடுகின்றான். ஹத்தா யன்துருல்லாஹு இலா காயிலிஹா, எதுவரை அல்லாஹத்தாலா அந்த வானத்தினுடைய கதவுகளை திறக்கிறான்னு சொன்னா இந்த வார்த்தையை சொன்ன அந்த மனிதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றான். அல்லாஹ் எப்படி பார்க்கிறான்? வஹுக்க லிஅப்தின் நலரல்லாஹு இலைஹி ஐயுத்தியஹு சூலஹு. எப்படி அல்லாஹ் பார்க்கிறான்னு சொன்னா அவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கருணை பார்வையோடு பார்க்கின்றான். அது மாத்திரமல்லாமல் அந்த மனிதர் கேட்ட அனைத்தையும் கொடுக்கும் விதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றான். என்ன சொன்னாங்க? இந்த மனிதர் அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். எப்படி பார்க்கிறான்? அந்த மனிதரை கருணை பார்வை கொண்டு அல்லாஹ் பார்க்கிறான். இன்னும் அந்த மனிதர் கேட்கக்கூடிய அனைத்தையும் கொடுத்து விட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு தங்கடமான ஒரு சூழல் வரும்போது, ஒரு கஷ்டமான ஒரு சூழல் வரும்போது, இக்கட்டான ஒரு சூழல் வரும்போது, தர்ம சங்கடமான ஒரு நேரம் வரும்போது, அந்த தர்ம சங்கடமான நேரத்தில் நம்ம தொழ முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது, ஒரு பயணத்தில் இருக்கும்போது, அல்லது ஒரு வெளியூரில் இருக்கும்போது, அல்லது வேறு ஏதோ ஒரு நிலையில் இருக்கும்போது அல்லாஹ்வினுடைய உதவி வேணும்னு சொன்னால் உடனே இந்த வார்த்தையை சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையோ துணையோ கிடையாது. லஹுல் முல்கு, அவனிடத்தில் தான் ஆட்சி, அதிகாரம், பொறுப்பு அனைத்தும் இருக்கிறது. வலஹுல் ஹம்து, அவனுக்கு தான் உலகத்தினுடைய புகழ்கள் அனைத்தும் இருக்கிறது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இன்னும் அவன்தான் அனைத்து பொருட்கள் மீது சக்தி உள்ளவனாக இருக்கின்றான் என்கின்ற இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து, அல்லாஹ்வை திக்ரு செய்து, அல்லாஹ்வை நினைவுபடுத்தி, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஒன்றை கேட்டால் உங்களுக்காக வானத்தின் கதவுகளை திறந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தேவையானதை கொடுக்க தயாராக இருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமித்தார்கள். எனவே இந்த வார்த்தை நம் எல்லோருக்கும் தெரிந்த வார்த்தை தான். இதை முழுமையாக மனனம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நமது தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வதோடு யாரிடத்திலும் தேவையாகாமல் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே தேவையாகக்கூடிய ஒரு நிலையை நமது வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்போதும் எப்போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கி தந்தருள் புரிவானாக. நாளை ஒரு துவாவினுடைய வகுப்பில் சந்திப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.